மீனத்துக்கு இதே மாதிரி சோதனையை கடந்து பணமும் வரணும். அந்த பணம் வந்துருச்சு சார் அப்படின்னா அது நிலைச்சிருக்கணும். வருவதற்கான தெய்வம், நிலைச்சிருப்பதற்கான பரிகாரம் சொல்லுங்க சார் மீனத்துக்கு.
கரெக்டா கல்யாணம் குழந்தை அப்படின்னு வரும்போது அவங்க கேது தசையில வாழ்வாங்க. பெரும் அளவில் எனக்கு பணம் வர வேண்டும், நான் என்ன பண்றது அப்படின்னா நீங்க டைரக்டா போயிட்டு மீன ராசி நேயர்கள் பெரும் அளவில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும், பெரிய லெவல்ல நான் ஷைன் ஆகணும்னா பர்வத மலையிலே இருக்கக்கூடிய சார் மேக்சிமம் நைன்டி டேஸ்ல அந்த விஷயம் நடக்கணும்னு எனக்கு அப்படியே நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும்.
ம் சார் எனக்கு பணம் வந்துருச்சு, இல்லை பணம் இருக்கு, நான் ஆல்ரெடி சம்பாரிச்சு வச்சிருக்கேன், ஆனால் அது நிலையா இருக்கும், அதற்கு ஒரு பரிகாரம்.
ம் படிக்கின்ற பசங்களுக்கு
சுகமே சொல்ல சார்.
சுகமே சொல்லுங்க சார்.
தொடர்ச்சியா meenam சார், பல சோதனைக்கு அப்புறம் மீனத்துக்கு வந்துட்டோம். மீனத்துக்கு இதே மாதிரி சோதனையை கடந்து பணமும் வரணும். அந்த பணம் வந்துருச்சு சார் அப்படின்னா அது நிலைச்சிருக்கணும். வருவதற்கான தெய்வம், நிலைச்சிருப்பதற்கான பரிகாரம் சொல்லுங்க சார் மீனத்துக்கு.
நிச்சயமா சார். meenam வந்து ஒரு மோட்ச ராசி. நீங்க பாருங்களேன், மூன்று ராசியிலுமே நீர் ராசி தான் மோட்ச ராசியா இருக்கும். அதுல பாருங்க, மூணு ராசியிலுமே சனியோடைய நட்சத்திரம் இருக்கும். பூசம் இருக்கும், உத்திரட்டாதி இருக்கும், அனுஷம் இருக்கும். பாருங்க, மூணு வீடுமே மோட்ச ராசியில தான், மோட்ச ராசியில தான் சனியே இருப்பார். அதே மாதிரி பாருங்க, இந்த மோட்ச ராசி என்பது கடைசி ராசியா வரக்கூடிய ராசியில இருக்கக்கூடிய சனி பகவானுடைய இடமா வந்துருச்சு. காலபுருஷனுக்கே பன்னெண்டாம் இடமா வந்துருச்சு. meenam எதை குறிக்கிறது? meenam குருவோடைய வீடு சார். சார் ரோட்ல ஒரு வண்டி போகுது, பிரேக் டவுன் ஆயிடுச்சு, நைட்டு பத்து மணி. உனக்கு என்ன, நீ கம்முன்னு போயேன், இவர் யூட்டர்ன் பண்ணி வந்து ஷார்ட் பண்ணி கொடுக்கலான்னு போவார். யார்? இந்த meenam.
ம்
இந்த வேலை பார்க்கறது meenam நம்பர் ஒன்னு சார்.
ம்
சரி, யாரோ ஒருத்தவங்க வீட்டுல என்னமோ பிரச்சனை, நீ ஏன் அவனை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ற? இவங்களுக்குள்ள அந்த குரு தன்மை அதிகம் சார்.
ம்
ஏன்னா ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல உச்சமாட்டார். அஞ்சு என்பது வழிகாட்டுதல் சார். அதாவது மற்றவங்களுடைய மனநிலையை புரிந்து வழிகாட்டக்கூடிய meenam.
ம்
அதனால இவருக்கு என்ன கிடைக்கிறது என்றால் பதினோராம் வீட்டில் நீச்சம். உனக்கு ஒன்றும் கிடைக்காது. பதினோராம் வீட்டில் ராசிநாதன் நீச்சம் அடைகிறார், ஐந்தாம் இடத்திலே உச்சமடைகிறார். பதினோராம் இடம் என்பது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி, அது கிடைக்குமா
பொதுநலவாதின்றீங்க
சார்? அப்படியே பாருங்க, உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு பதினோராம் இடத்துல குரு உச்சம் அடைகிறார்
ம்
சார். உங்களுக்கு நீங்க உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுப்ப, நீங்க ஒரு மீன ராசியா அப்படி இமேஜ் பண்ணிக்கங்க.
ம்
உங்களுடைய ஏழாம் இடம் என்பது நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர் நான். எனக்கு பதினோராம் இடத்துல தானே நீங்க உச்சம் அடைகிறீங்க.
ம்
எனக்கு பதினோராம் இடத்துல குரு உச்சம்.
அப்போ உங்களுக்கு நான் லாபஸ்தானம் ஆகி போறேன்.
அவ்வளவுதான் சார் கான்செப்ட்.
ஓ சரி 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 சரி.
மீனத்து கூட சேர்ந்தா லாபம் உண்டு.
ம் ம்
ஆனா உங்களுடைய பதினோராம் இடத்துல நீங்களே லாஸ் ஆகுறீங்க சார்.
ம் ஆமா, நீச்சம். ம்
நீங்க லாஸ் ஆகுறதுனால தான் எனக்கு லாபம் கிடைக்குது.
ம் சூப்பர் சூப்பர். ம்
இதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்
தனுசு கூட சேர்ந்தா வாழ்க்கை மாறும். ஒரு ட்ரெயின் போயினே இருக்கு, ரொம்ப நேரமா தடால் புடால் தடால் புடால்னு போகுதுன்னா, மீத போய் தனுசு கூட சேர்ந்தீங்கன்னா ட்ரெயின் ட்ராக் மாறி சாதா ட்ரெயின் வந்தே பாரத் மாதிரி போகும்.
ம்
இல்ல வந்தே பாரத் மாதிரி தான் போகுது சில பேருக்குன்னா புல்லட் ட்ரெயின் மாதிரி, ஜப்பான் ட்ரெயின் மாதிரி போகும். ஆனா மீன் அப்படி கிடையாது. மீனத்து கூட டிராவல் பண்ணீங்கன்னா யார் டிராவல் பண்றாங்களோ அவங்களுக்கு அன்று முதல் லாபமாக மாறும். பல விஷயங்கள், பணம், பொருள், இன்பம் எல்லாமே மாறும்.
ம்
ஆனால் இவர்களுக்கு என்ன நடக்கும்?
உண்மை உண்மை உண்மை.
அதுதான் உண்மை சார். இந்த உண்மையை ஏத்துக்கணும். meenam வேற வழியே இல்லைன்னா, meenam என்பது வழிகாட்ட பிறந்தவர்கள்.
ம்
அப்ப வழிகாட்டணும்னா எப்படி வழிகாட்ட முடியும்? நம்ம அனுபவப்பட்டாதான் வழிகாட்ட முடியும். இப்ப அந்த அனுபவம் எங்க இருந்து வரும்? இறைவன் கொடுப்பார். முதல்ல உங்களை நடக்க வச்சு முள்ளை குத்தி விடுவார் காலில். பா முள்ளு குத்திச்சா தூக்கி போட்டு
முள்ளு குத்துனா வலிக்கும்ன்றது அப்பதானே தெரியும். ம்
ஆஹ் வலிக்கும். முள்ளு குத்திச்சா ரைட்டு. அந்த பக்கத்துல வந்து உட்காந்துப்பார். வேற ராசிக்காரன் அந்த ரூட்ல போவான்.
ஏ போட.
ஏய் போனா முள்ளு குத்திக்கிண்டா, அந்த இடத்துக்கு போனா எதனா அண்ணன் லாபம் கிடைச்சிரும்ட்டு நம்மளை கேன்வாஷ் பண்றாரோ, போகாம இருக்க முடியாது. இவர் பேச்சை மீறி போனாலும் தப்பாயிடும், இவருக்கு தெரியாம எப்படின்னா போயிடலாம் அப்படின்ட்டு தெரியாம போக ட்ரை பண்ணுவான். பெரிய முள்ளா குத்திக்கும்.
ம்
மறுபடியும் அவன் இங்கதான் வருவான். இந்த மீனத்துக்கு இருக்கிற டிராபேக் என்ன தெரியுமா? நான் அன்னைக்கே சொன்னல போ மாட்டிக்கினியா அப்படின்னா இந்த மீனை ஜெயிச்சிடும். இது என்ன பண்ணா, சரி போய் ஒஞ்சி தொல்லை மனசு கேட்கல, மறுபடியும் வா நானே மருந்து போடுறேன், மருந்து போடும்.
ம்
பாம்பு அடிப்பட்ட பாம்புக்கு மருந்து போட்டா திருப்பி கடிச்சிடும் சார்,
ஆமா, தேளுக்கு தண்ணியில இருக்க தேளை தூக்கி வெளியே விட்ட மாதிரி தான் கொத்திக்கிட்டே இருக்குங்க.
கொத்திடும்.
ம்
மறுபடியும் காப்பாத்தி விடுவாங்க. மறுபடியும் அது அது வேலை தன் வேலையை செய்யும். இது மீனத்துக்கு இருக்கிற பெரிய டிராபேக் சார். இப்போ மீனம்னாலே அப்படிதான், ஒரு உபயராசி, இரட்டை தன்மையுடைய மீன்கள் ஒன்றன் பின் ஒன்று சுத்துவதை நான் பார்க்க முடியும். அப்போ meenam எந்த துறையில் இருக்கிறதோ அந்த துறை சார்ந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு போதிச்சா அதை கேட்க மாட்டான். கேட்டானா அவன் ஜெயிச்சிருவான்.
ம்
ஏன்னா அனுபவம் ஜாஸ்தி மீனத்துக்கு. ஏன் அனுபவம் ஜாஸ்தி? ஏன்னால் அது குருவோடைய குரு என்றாலே அனுபவம் தான் சார். நல்லா கேட்டுங்க, தனுசும் குரு தான். ஆனா தனுசை விட மீனத்துக்கு வந்து ஜாஸ்தி ஆனா அனுபவங்கள் உண்டு. ஏனென்றால் இது நெருப்பு ராசி, அது நீர் ராசி, அது மோட்ச ராசி. மோட்சம் என்பது எங்க வரும்? எல்லாத்தையும் இழந்தாதான் சார் மோட்சத்துக்கே போகும்.
ம்
மோட்சம் என்ற ஒரு எண்ணமே எப்போ வரும்? தோல்விக்கு பிறகு. அடப்போட இதுதான் உண்மையா, இது தெரியாததான் இவ்வளவு நாளா நான் இதுக்கு சுத்திட்டு இருந்தேன் அப்படின்னு நினைக்கும் போதுதான் ஒருத்தன் மோட்சத்துக்கே வந்து அவனை தன்னை தயார்படுத்திக் கொள்வான்.
ம்
அந்த குருக்கு தான் அனுபவம் ஜாஸ்தி.
ம்
அந்த அனுபவத்தின் மூலியமா நண்பர்களை காப்பாற்றணும்னு நினைக்கும் பொழுது அவர்கள் மாட்டிக்கொள்கிறார். உபதேசிக்கக்கூடிய ராசி, உபதேசம் செய்யக்கூடிய ராசி, ஆன்மீக ராசி, குரு ராசி. ஈஸியாக ஏமாத்திட்டு போகலாம் சார். மீனத்தை சூப்பராக ஏமாற்றலாம், ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஏமாற்றலாம்.
ம்.
மீனத்துக்கிட்ட போய் சென்டிமெண்ட்டாக சொன்னோன்னா அது ஊந்துரும். நீங்கள் போய் மீனத்துக்கிட்ட ரொம்ப பிரச்சனையாக இருக்குண்ணா, என்ன பண்ணுறதுனே தெரியல, தான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியலன்னும் போதே இந்த meenam சொல்லிடுவாங்க, இதுதான் வந்திருக்கான் போடுற, சரி அப்புறம் பார்த்துக்கலாம்டா அப்படின்னு. அவனா போனா அண்ணன் எப்பவுமே இப்படிதான், அப்புறம் பார்த்துலான்னு அதை கழிச்சுப்பாரு அப்படின்னு அவன் ஒரு கால்குலேஷன் வச்சுப்பான். இதுதான் மீனத்துக்கு இருக்கிற பெரிய டிராபேக். மீனத்துக்கு பொருளாதார தடை மேக்சிமம் வராது சார். ஏன் வராதுன்னா, ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல உச்சமாகி உச்சமான குரு தன் ஒன்பதாம் பருவையில ராசிநாதனை பார்த்துருவார்.
ம்.
கண்டிப்பா அந்த கஷ்டத்தை கொடுக்க மாட்டார்.
ம்.
அதுதான் இங்க ஸ்பெஷல். எங்க அடிச்சாலும் திருப்பி கொண்டு வந்துடக்கூடிய ஒரு ராசி. டெட் எண்டுக்கு போனாலும் திருப்பி கொண்டு வந்துடுவார். போயிடுச்சுன்னா நினைப்போம், டக்குன்னு கொண்டு வந்துடுவார். ஆனால் இவர்களுடைய கருணை உள்ளம் மட்டுமே இவர்களை மீண்டும் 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 கீழே தள்ளும்.
ம்.
போனா போது போனா போதுன்னு பார்த்தா நீ ரொம்ப பண்றியாடா, இருடா அவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நைட்டு காலையில எழுந்திரிச்சா விடு, என்ன பண்றது போனா போது அப்படின்னு மனநிலைக்கு வந்துருவாங்க.
ம்.
இதை மற்றவங்க யூஸ் பண்ணிப்பாங்க சார். இதுதான் மீனத்துக்கு இருக்கிற ஒரு டிராபேக். இந்த கருணை என்ற ஒரு விஷயம் தான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்போ இவர்கள் என்ன செய்தால் இவர்களுக்கு பெரிய லெவல்ல பணம், இந்த கருணை பாவம் இதெல்லாம் சனியும் குருவும் இருந்தால் மட்டும்தான் அந்த தாக்கமே உள்ள வரும், இல்லைன்னா வராது. அப்போ இவர்களுக்கு பணம் வந்து வர்றதுக்கு உண்டான தடை இருக்கான்னு கேட்டீங்கன்னா, மீன ராசிக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேல சனியோடைய நட்சத்திரத்துல பிறந்து புதன் தசையில இளமை வயசுல வந்து கரெக்டா கல்யாணம் குழந்தை அப்படின்னு வரும்போது அவங்க கேது தசையில வாழ்வாங்க.
ஆமா, ஆமா.
அதனாலதான் மீனராசி இளம் வயசுல ரொம்ப கஷ்டப்படும். இளம் வயசுல செம்மடி வாங்குது அப்படின்னா அது ஏன்னா மீனத்துல பிறந்துட்டாலே நல்ல டீனேஜ்ல இல்லை எங்கேஜ்ல இல்லைன்னா ஒரு திருமண ஏஜ்ல அவங்களுக்கு கேது தசை நடக்கும். நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுத்துரும். சனியோடைய நட்சத்திரத்துல யார் பிறந்தாலுமே இளம் வயசுல கஷ்டப்படுவான், அதான் விதி.
ம்.
நீ பூசமா இருந்தாலும் உத்திரட்டா இருந்தாலும் அனுஷமா இருந்தாலும் இளம் வயசுல நீ கேது தசையை கடக்கணும். உலகத்துடைய பற்று அறத்தை நீ வெளியே வரக்கூடிய அளவுக்கு உன்னை தயார் நிலையில படுத்திக்கணும்னு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சில நிறைய நம்பிக்கை துரோகங்கள், வேலை இல்லாமல் இருப்பது, பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு, காதல் தோல்வி எல்லாத்தையும் கொடுக்கும். அதையும் கடந்து வாழ்வான் பாருங்க meenam. அதுதான் சூப்பரான ஹைலைட்டா இல்லை. சனியோடைய நட்சத்திரமே சூப்பரான ஹைலைட்டுன்னு சொல்லலாம். அப்போ இவர்கள் பெரும் அளவில் எனக்கு பணம் வர வேண்டும், நான் என்ன பண்றது அப்படின்னா, நீங்க டைரக்டா போயிட்டு எப்பவுமே ஒரு பாவம் தனியாக இறங்காது, அதோடைய எதிர்பாவம் சேர்ந்து.
அதோடைய எதிர்பாவத்தை இயக்கினால் இது இயங்கும். இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சம், ஆறாம் அதிபதி ரெண்டுல உச்சம் சார். ஆறாம் அதிபதி ரெண்டுல உச்சம். பேச்சுல தான் பிரச்சனையே இருக்குது. நீங்க எதனா ஒரு இடத்துல வாக்கு கொடுத்துட்டு, எதனா ஒரு இடத்துல செய்யறேன்னு சொல்லிட்டு, எதனா ஒரு இடத்துல பண்றேன்னு சொல்லிட்டு வந்துருவீங்க. அன்னைக்கு மனநிலை ஜஸ்ட் இங்க ஏதோ தோணுச்சு சொல்லிட்டு வந்திருப்பீங்க, அது அவன் பெருசா எடுத்துட்டு இருப்பான். ஒரு நாளைக்கு அந்த விஷயத்த செய்யறதுனால நீங்க கடங்காரனாவீங்க.
ம் ம்
ஆறாம் அதிபதி ரெண்டுல உச்சம். அப்ப நீங்க அந்த மாதிரி எடுத்தம் கவுத்தன்னு ஒரு விஷயத்துக்கு கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா நீங்க மாட்டிப்பீங்க. அது ரொம்ப முக்கியமா மீனத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது கொடுக்கக்கூடாது, வாக்கு கொடுக்கக்கூடாது. கொடுத்துட்டா அது கண்டிப்பா கஷ்டப்பட்டு தான் காப்பாத்துவீங்க. ஆறாம் அதிபதி ரெண்டுல உச்சமாகறாரு. அப்போ மீன ராசி நேயர்கள் பெரும் அளவில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும், பெரிய லெவல்ல நான் ஷைன் ஆகணும்னா பர்வத மலையிலே இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனர்
ம்
சார், மலை மேல இருக்கக்கூடிய சிவன், ரெண்டாம் இடத்துல சிவன், ரெண்டுல சூரியன் உச்சம், ரெண்டுல சூரியன் உச்சமாகறாரு சார். சார் அப்ப ஏழாம் இடத்தை எப்படி இதுல கனெக்ட் பண்றோம் அப்படின்னா, அஷ்டமத்துல சனி உச்சம். சனினா கல்லு சார், பாறை, சரியில்லாத வழி, கடந்து கல்லு முள்ளும் கடந்து ஒரு அந்த இடத்துல மலையை ஏறும்போது உங்களுக்கு துலாமும் வேலை செய்யும். ரெண்டாம் இடம் சூரியன் உச்சமாகிற இடம் மல்லிகார்ஜுனர் சார். பர்வத மலைக்கு மட்டும் ஒரு மீன ராசி இந்த வீடியோ பார்த்துட்டு எதனா ஒரு காரணம் இருக்கும், இத்தனை வருஷமா நடக்காத ப்ராஜெக்ட் இல்லை பணம் ஏதோ ஒரு விஷயம் எதனா ஒன்று இருக்கும், அதை மனசுல ஆழமா நினைச்சு இந்த வீடியோ பார்த்துட்டு பர்வத மலைக்கு சிவன் உங்களை அழைக்கிறார் நீங்க நினைச்சு அந்த சிவபெருமானை போய் பர்வத மலையில பார்த்துட்டு வந்து சார் மேக்சிமம் நைன்டி டேஸ்ல அந்த விஷயம் நடக்கணும்னு எனக்கு கேட்க சொல்லுங்க.
ம் ம்
அப்படியே நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தையும் கனெக்ட் பண்ணியிருக்கேன், ரெண்டுக்கு ஏழாம் இடத்தையும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சமாகறாரு, ஆறாம் அதிபதி உச்சமாகிற இடத்தையும் கனெக்ட் பண்ணி அங்க போய் உங்களுடைய சரணாகதியான உங்க பக்தியை அங்க செலுத்திட்டு வாங்க. ஏன்னா பர்வதம் அப்படின்னாலே அங்க சுக்கிரன் வந்துருவார் சார், சந்திரன் வந்துருவார் சார், மலைனாலே செவ்வாய் வந்துருவார். கண்டிப்பா இந்த மீன ராசிக்கு மிகப்பெரிய யோகம் பர்வத மலையை சென்று வந்த பிறகு வாழ்க்கையில தடையில்லா திருமணம் கூட நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு சார்.
ம்
வருமானம் இல்ல, திருமணம் நடந்து அதன் பிறகு யோகமா மனைவி வந்த பிறகு யோகமா வருமானம் வரக்கூடிய அமைப்பு கூட சில மீனத்துக்கெல்லாம் ஏற்படும். அதனால பர்வத மலைக்கு போயிட்டு வர சொல்லுங்க, பெரிய லெவல் மாற்றம் உண்டு
இல்லை, எனக்கு பருவமலை உயரம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இல்லை நான் பார்த்தா தலை கிருன்னு வரும் அப்படின்றவங்களுக்கு வேற ஆல்டர்னேட்டிவ் இல்லையா? பருவமலை தானே?
சார். ஒன்றும் இல்லை, நைட்ல யாருன்னா தெரியாது.
ம்
நைட்டில் ஏறிட்டாங்கன்னா தெரியாது சார். என்னால் ஏறவே முடியாது, என்னால் மலை ஏற முடியாது, கால் பிரச்சனையாக இருக்குது, என்னால் மேலே ஏறுறதுக்கு கஷ்டம், இல்லை எங்கள் வீட்டில் வந்து பங்காளிங்க இறந்துட்டாங்க, தீட்டு இருக்கு, மலை ஏறக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியாக சில பேர் யாருன்னா இருந்தால் யாருன்னா இருந்தால் மேபி அப்படி அப்படி இருக்கிறவங்க மட்டும் சுயம்பு சிவன் எங்க இருக்காரோ, மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர்,
ம்.
தாம்பரம் பக்கத்துல மாடம்பாக்கத்துல தேனுபுரீஸ்வரர் இருக்கார், சுயம்பு சிவன், அவரை வழிபட சொல்லுங்க.
ம்.
அதே மாதிரி இல்லை சார் எனக்கு பங்காளிங்க தீட்டுலாம் இல்லை, ஆனால் வண்டி மட்டும் என்னால் எடுத்துட்டு போய் யாரோ ஏறி சாமி பார்க்குற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, என்னால் நடக்க முடியாதுன்னா அரகண்ட நல்லூர்னு ஒரு ஊர் சார், திருக்கோவில் இருக்கு முன்னாடி, அங்கே மேலே வந்து சிவன் இருக்கார். சுவாமி பேரு அப்துல் ராயேஸ்வரர் அப்படின்னு சொல்லி வரும். பயங்கரமான கடவுள். அது மேலேயே வண்டி போகும், கோயிலுக்கு நீங்க இறங்கி போய் சாமி பார்க்கலாம். நான் சொல்வது மலை மேலே இருக்கக்கூடிய செவ்வாய் வீட்டில் சூரியன் உச்சமாக, செவ்வாய்னா மலை காடுன்னு சொல்லுவோம், அந்த இடத்துல சூரியன் உச்சமா வர்றார்.
ம் ம்
அந்த இடத்துக்கு நீங்க போகும்போது ஆறாம் வீட்டுக்கு நீங்க கஷ்டப்பட்டு போகும்போது ஆறாம் அதிபதிக்கு செலவு செய்யும் பொழுது உங்களுடைய ரெண்டாம் இடம் கடனிலிருந்து விடுபடும். அதுவும் மலை மேலே ஏறும்போது எட்டாம் இடமும் சனி மறைமுகமா பாறை கல் படிக்கட்டுலாம் வேலை செய்யும். ஒரு பெரிய ஒரு மிராக்கள் நடக்கும் சார்.
நிச்சயமா நிச்சயமா சார். எனக்கு பணம் வந்துருச்சு, இல்லை பணம் இருக்கு, நான் ஆல்ரெடி சம்பாரிச்சு வச்சிருக்கேன், ஆனால் அது நிலையா இருக்கும், அதற்கு ஒரு பரிகாரம்.
ம் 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 படிக்கின்ற பசங்களுக்கு வருடத்தில் ஒரு முறை உங்களால் முடிந்த நோட்டு, பேனா, பேகு எல்லாம் வாங்கி கொடுங்க சார். சார் பட்டம் பெற்ற இடம் கும்பம் சொல்லிட்டேன். பட்டம் பெறுவதற்குண்டான இன்னைக்கு அவன் ஸ்கூல் படிச்சாதான் நாளைக்கு காலேஜ் படிப்பான், நாளைக்கு டிகிரி படிப்பான். அன்னைக்கு இன்னைக்கே நீங்க விதை போடுங்க அந்த குழந்தைக்கு, பெரிய யோகத்தை கொடுங்க சார். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் போங்க, ஒரு பத்தாயிரம் ரூபா எடுத்துமே நோட்டு ஸ்டேஷனரி ஐட்டம்லாம் வாங்கி அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் கிட்ட சொல்லி உங்க கையாலே கொடுங்க, பெரிய யோகம் சார்.
ம் ம்
கிராமத்துலலாம் போங்க, அதை கொண்டாடுவாங்க சார். கிராமத்து சைடு போய் பசங்களுக்கு செஞ்சு பாருங்க, இந்த ஸ்கூலே உங்களை கொண்டாடும். அது பெரிய யோகம் சார்.
நிச்சயமா நிச்சயமா சார். நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க.
சுகமே சொல்லுங்க சார்.